சுபகாரிய நிகழ்வுகள் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். திருமணம்னு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் தடைபட்டு இருக்கின்ற சுபகாரிய நிகழ்வுகள், மகிழ்ச்சியை தராது உங்களை அலக்கழித்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள்லாம் டக்கு டக்குன்னு முடியக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த திருமண முயற்சிகள் ஒரு நன்முறையில் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து நீங்கள் எதுவும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த புத்திரபாக்கிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த அமைப்பு உங்களுக்கு பூர்வீகம், நீங்கள் உழைக்காத சொத்து கிடைக்கலாம், தகப்பனாரோட ஆதரவு கிடைக்கலாம், திடீர்னு தகப்பனார் பண உதவி செய்யலாம், தகப்பனாராலையும் பூர்வீகத்தாலையும் நன்மை உண்டு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் தொழில் சொந்தமாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர்னு பெரிய யோகம்ங்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் அப்படியே ஒரு தொழில் வளர்ச்சி நன்றாக நகரும். ஜாதக ரீதியாக ஏதாவது தோஷம் இருக்குது, அதில் கெட்ட தசை நடக்குதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த வருடம் கணவன் மனைவி உறவு மேம்படும் மற்றும் கணவன் மனைவி கிடையில ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அது திரும்ப வரல, இல்லை நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வரவேண்டிய பணங்கள் வந்து சேருகின்ற, அடைக்க வேண்டிய கடன்களை அடைக்கின்ற, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு பெறுகின்ற, கடன் தொந்தரவிலிருந்து வெளியே வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம், ஆகச்சிறந்த காலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த 2025 பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு கேதுக்கள், குரு. இந்த 4 கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் 10% அப்படின்னு சொன்னாலும் அந்த 10% மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க 4 பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த 4 கிரகங்களின் பெயர்வு 2025 பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த 4 கிரகங்களின் பெயர்வால் 2025 மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி நேயர்களே, துலா ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் 4 கிரகங்களின் பெயர்வுல பெரும்பான்மையான கிரகங்கள் நல்லதாங்க இருக்கு. எல்லா கிரகங்களுமே ஆல்மோஸ்ட் நல்லதா இருக்கு. சரிங்களா? சனி பகவானினுடைய பெயர்வில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு பயணப்படுகிறார், நல்ல இடம். குரு பகவானின் பெயர்வில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பாக்யஸ்தானத்திற்கு பெயர்வு பெறுகிறார், நல்ல இடம். கேது பகவானின் ராகு கேதுக்களின் பெயர்வில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் 11ஆம் இடத்திற்கு பெயருகிறார், நல்ல இடம். 5ஆம் இடத்துல ராகு, இது ஒரு நியூட்ரலான இடம், சின்ன சின்ன தீமை மட்டும் இருக்கும், அதை நான் அடிக்கோடிட்டு காட்டிடுறேன். ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாகவே பெரும்பான்மையான பகுதி நன்மைகளை மட்டுமே தருகின்ற ஒரு அற்புதமான தாக்கத்தை தான் அந்த கிரக பெயர்வுகள் துலாத்துக்கு கொடுக்க இருக்கு. அதே போல் ஜாதக தசாபுக்தி அமைப்புகளும் சிறப்புற அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா எவ்ரி திங் is okay அப்படிங்கிற மாதிரி குட். சரி, என்ன நன்மைகள் பார்த்துடலாம். முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, திருமண அமைப்புகள் கைகூடி வரும். சுபகாரிய நிகழ்வுகள் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். திருமணம்னு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் தடைபட்டு இருக்கின்ற சுபகாரிய நிகழ்வுகள், மகிழ்ச்சியை தராது உங்களை அலக்கழித்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள்லாம் டக்கு டக்குன்னு முடியக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த திருமண முயற்சிகள் ஒரு நன்முறையில வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து நீங்கள் எதுவும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த புத்திரபாக்கிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியம் சார்ந்தும் திருமணமும் ஓகே, புத்திரபாக்கியமும் ஓகே, ரெண்டுமே நன்முறையில் உங்களுக்கு அமையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே போல் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் உத்தியோகம் சார்ந்து டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பதவி உயர்வு ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் ப்ரமோஷன் ஸ்கேல் வந்தால் அந்த டைம் பீரியடில் இந்த காலகட்டம் இருந்தால் உறுதியாக அது ஏற்றத்தை தரும். ஆக மொத்தத்தில் வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படுத்தணும்னா அது கிடைக்கும். இல்லைங்க நான் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நல்லா இருக்குது, ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அந்த ப்ரொமோஷனும் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்து நல்ல நகர்வு உண்டு.
ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் வேலைக்கு வந்து சேர்ந்துருவீங்க, வேலை கிடைச்சிரும். 9ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா இடமாற்றமோ அல்லது உத்தியோக வளர்ச்சியோ ப்ரமோஷனோ உறுதியாக கிடைக்கும். 9, 10 அல்லது 11 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி, குறிப்பாக 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு நடக்குதுன்னா இடமாற்றம் உறுதி. சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வியிலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஹையர் எஜுகேஷனில் நல்ல மேன்மை உண்டு. 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த உயர்கல்வி அமைப்புகள் மிகச் சீரும் சிறப்புமாக நகரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், தகப்பனார் வழி அமைப்புகள் இதெல்லாம் நல்லா கை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் வழியிலிருந்தோ அல்லது பூர்வீகத்திலிருந்தோ சில நல்ல செய்திகளோ அல்லது நல்ல பொருட்சேர்க்கையோ அல்லது நல்ல உதவிகளோ கிட்டும் அப்படிங்கிறதான் பாயிண்ட். ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த அமைப்பு உங்களுக்கு பூர்வீகம், நீங்கள் உழைக்காத சொத்து கிடைக்கலாம், தகப்பனாரோட ஆதரவு கிடைக்கலாம், திடீர்னு தகப்பனார் பண உதவி செய்யலாம், தகப்பனாராலையும் பூர்வீகத்தாலையும் நன்மை உண்டு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் தொழில் சொந்தமாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர்னு பெரிய யோகம்ங்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் அப்படியே ஒரு தொழில் வளர்ச்சி நன்றாக நகரும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர் ஆரம்பிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்க விரிவுபடுத்தலாம். தொழில் சார்ந்து உங்களுடைய ஜாதகம் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 10ஆம் இடமோ 9ஆம் இடமோ இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் தொழில் சார்ந்து முன்னேற்றமும் நல்ல நகர்வும் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்துல இந்த காலகட்டம் மிக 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 சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கிடணும். துலாம். சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கும்? உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஜாதக ரீதியாக ஏதாவது தோஷம் இருக்கு, அதில் கெட்ட தசை நடக்குதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த வருடம் கணவன் மனைவி உறவு மேம்படும் மற்றும் கணவன் மனைவி கிடையில ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க, அது திரும்ப வரல, இல்லை நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வரவேண்டிய பணங்கள் வந்து சேருகின்ற, அடைக்க வேண்டிய கடன்களை அடைக்கின்ற, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு பெறுகின்ற, கடன் தொந்தரவிலிருந்து வெளியே வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம்.
ஆகச்சிறந்த காலம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் தாராளமாக நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு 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 நல்ல பொற்காலம். கடன் தொந்தரவுகள் அடைக்கிறது முதற்கொண்டு எல்லாவற்றிலுமே நல்ல மேன்மைகளை தருகின்ற பொற்காலம். ஆக அடுத்த கட்டத்துக்கான வளர்ச்சி சிறப்பாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் பொருளாதார ரீதியாக. உறவு சிக்கல் நண்பர்களே, அடுத்ததாக என்னெல்லாம் உறவு சிக்கல் போய்கிட்டு இருந்ததோ, இல்லை சித்தப்பா பேசலை, மாமா பேசலை, அத்தை பேசலை, பொண்டாட்டியே பேசலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இருந்தவங்களுக்கு அந்த உறவு சிக்கல்கள் விலகும். எந்த உறவு சிக்கலாக இருந்தாலும் அது விலகும். 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ, 4ல் எந்த இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் அந்த உறவு சிக்கல்கள் விலகி ஓரளவுக்கு சுமூகத்தன்மையை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் வீடு வாங்குறது அல்லது இடம் வாங்குறது அல்லது சொத்து வாங்குறது, அந்த அசட்ஸை உருவாக்குறதுக்கு குட் பீரியட். சொத்து சேர்க்கைகளுக்கான அற்புத காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது துலா ராசிக்காரங்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் 4ஆம் இடம் சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியோ அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியோ நடக்குமானால் உறுதியாக கிட்டும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பட்சத்தில் தாயார் வழியிலிருந்து கூட லாபம் கிடைக்கும். தாயார் வழியிலிருந்து கூட ஏதேனும் சொத்து வரணும்னா இந்த பீரியட்ல வந்து சேர்ந்துரும். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. சரிங்களா? ஆக நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன், துலா ராசி நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் ஏற்றம் தான். அது தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லா விதத்திலையுமே நன்மைகள் சற்று மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற காலம். ஏதாவது உங்களுக்கு யாரோடவாவது பிரச்சனை இருக்குது, போட்டிகள் இருக்குது, வழக்கு இருக்குது, எல்லாவற்றையும் வெல்வீர்கள். அது இந்த காலகட்டத்தில் இறங்கி வேலை பார்த்தீங்கன்னா ஷார்ட் அவுட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பொற்காலம் இந்த காலம். உங்களுடைய கரம் சற்று மேலோங்கி இருக்கும். சரிங்களா? அதே போல் நீங்கள் உங்கள் ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக 3 விஷயம்: 2, 11, 9, 10. இதில் என்ன தசாபுக்தி நடந்தாலும் சரி ஒரு பாயிண்ட். 6, 8, 12 இந்த தசாபுக்திகள் நடக்காமல் இருந்தாலும் சரி செகண்ட் பாயிண்ட். கோச்சாரம் தேர்ட் பாயிண்ட். இந்த 3ல் உங்களுக்கு கோச்சாரம் ஆல்ரெடி டிக்கு, நல்ல தசாபுக்திகளும் டிக் ஆயிருச்சு, அதாவது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் வளர்ச்சி சிறப்புற அமையும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ந்துருவீங்க. ஸோ இந்த காலகட்டம் துலாம் ராசி நேயர்களுக்கு அனைத்து விதத்திலும் ஏற்றத்தை வழங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம்.
தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தசாபுக்தி மட்டும் நல்ல முறையில் நடந்துருச்சுன்னா உங்களை வெல்வார் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிடுங்க. எல்லா விதத்திலும் ஏற்றம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக இந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு மிக சிறப்பு. நீங்கள் இப்போ உழைக்கணும், இந்த வருடத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிடணும். எல்லா கிரகங்களும் வலுவாக அமைகிறது ரேராக தான் அமையும். உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு, பல வருடங்கள் கழித்து பயன்படுத்திக்கிடுங்க. ஆக அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீங்க. திருமணம் முதல் பொருளாதாரம் வரை அனைத்திலும் மேன்மை உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி.